Land வாங்கினா இது மாதிரி லேண்டு வாங்கணுங்க. உங்களுக்கு பார்த்துக்குங்க, அப்படியே பச்சை பசேன்னு அப்படியே இயற்கை சூழல் மிகுந்த ஒரு ஏரியாங்க. அமராவதி பாசனம்னா சொல்லவே வேணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அருமையான இயற்கை சூழல் மிக்க ஒரு நல்ல தண்ணி சௌரியம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அளவான பட்ஜெட்டில் நிறையா கிளைண்ட்டு கேட்குறீங்க. 1 ஏக்கர் லேண்ட் வந்து பிடிச்சி கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிவிட்டு வந்தால் போனால் தங்கிட்டு போகிற மாதிரி ஒரு லேண்டு, நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. பார்த்துக்குங்க, அப்படியே தார் ரோட்டில் இருந்துங்க வாங்க, அப்படியே உள்ளே போகிறத காட்டுறேன், தடத்தை காட்டுறேன். தார் ரோட்லேருந்து திருமணியுமே பூமி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் உங்களுக்கு உள்ள போது நல்லா அருமையான ஒரு தடங்க, தனி தடங்க இந்த தடம். உங்களுக்கு பக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல தண்ணி சௌரிங்க. இந்த நம்ம லேண்டை தொட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு வயல் போட்டிருக்கிறாங்க பாருங்க. இருங்க, தார் ரோடு இதுதான்னா பூமி பாருங்க, இதுதான் பூமி, மக்காச்சோளம் போட்டிருக்கிறது பூமிங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு. நல்ல ஒரு அருமையான ஒரு லேண்டுங்க. பாருங்க, நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், இது தட்டைப்பயிர் போட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள் வயல். நல்ல ஒரு அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. சூப்பரான ஏரியாங்க. வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் தண்ணி சௌரியம் இருக்குதுன்னு. இப்போ தார் ரோடு பாருங்கள், இதுதான் பூமிங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பொன்னாவரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதாவது gudimangalam டு தாராபுரம் போகிற வழியில் உங்களுக்கு பொன்னாவரம் வருங்க. பொன்னாவரத்துலேருந்து ஜஸ்ட்டு கட் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குது. வந்தோம்னா வந்து லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். தார் ரோட்லேருந்து பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, மக்காச்சோளம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் லேண்டுங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. கண்டிப்பாக இது மாதிரி லேண்டெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 4 சென்டோட சேர்த்தியே வந்து 42 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. 42 லட்ச ரூபாய்ங்கிறதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக வந்துட்டு நம்மளோட சேனல் காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கங்க. சூப்பரான லேண்டு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.